Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தளர்ந்த கால்கள், தளர்ந்த முகம், வாடிய முகத்தோடு மோடி காணப்படுகிறார். நாடாளுமன்ற தலைவராக, என்டிஏ கூட்டணியினுடைய நாடாளுமன்ற தலைவராக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. ஒரு சில ஆட்கள் எந்திக்கிறதுக்கே தயங்குறாங்க. கை தட்டுறதும் சும்மா அப்படி லைட்டா கை தட்டுறாங்க. அதுல நிதின் கட்கரி எல்லாம் எந்திக்கவே இல்லை அப்படிங்கிற விஷுவல்லாம் இப்ப சமூக வலைதளங்கள்ல போகுது. ஒரு பக்கம் பாஜக கட்சிக்குள்ள ஒவ்வொரு மாநிலத்திலுமே மிகப்பெரிய பூகம்பங்கள் உருவாகி இருக்கு. தமிழ்நாட்டுல அண்ணாமலைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. கங்கனா ராவத் கன்னத்துல அறை விழுந்திருக்கிறது. அடுத்து நிர்மலா சீதாராமன் போன்ற நபர்கள் கன்னத்திலையும் விழுவதாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல நான் கங்கனா ரணாவத் விஷயத்துக்கு வந்துடுறேன். கங்கனா ரணாவத் கன்னத்தை வந்து காங்கிரஸ் முத்திரையை வந்து பதிச்சுட்டாங்க. அது ஒரு தேசிய செய்தி ஆயிடுச்சு. அது ஒரு கவிதை போலவே எழுதிட்டாங்க. அதை வந்து நம்ம வன்முறையை நம்ம வந்து எப்பவுமே ஆதரிக்க கூடாது. பட் அதற்கான காரணத்தை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். அந்த பெண்மணியை அவங்களுடைய தாயார், அவங்களுடைய சகோதரர்கள் இவங்க எல்லாருமே விவசாய போராட்டத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த தருணத்துல கங்கனா ரணாவத் என்ன பண்ணிருக்காங்க அன்னைக்கு, இவங்கெல்லாம் நூறு ரூபாய்க்காக போய் உட்காடுறாங்க, காசுக்காக போய் உட்காந்து போராடுறாங்கன்னு சொல்லும் போது கண்டிப்பா அந்த போராட்டத்துல இருக்கிற யாருக்குமே ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்த கான்ஸ்டபிள், அவங்க சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் வந்து கவுர் அவங்க பேர் இல்லையா, கவுர்,
ம்.
அவங்க வந்து கன்னத்துல போய் காங்கிரஸ் சின்னத்தை வந்து பதிச்சுட்டாங்க. இதற்கு மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாலையும் ஊடகங்களையும் மக்கள் ஆதரவு தோழர். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட அதை எதிர்த்து யாரும் பேசல. எல்லாருமே அடிச்சது தப்பு, ஆனா அடிச்ச காரணம் சரிங்கிறாங்க.
ம்.
காரணம் சரியாக இருக்கும்போது ஆஹ் ஆதரவும் இருக்கும். அந்த வகையில தான் ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கமா அனௌன்ஸ் பண்றாரு. ஒருத்தர் வந்து உங்களுக்கு வேலை போனா நான் உனக்கு வேலை தரமாட்டேன் விஜய் தத்லானி ஒரு முன்னணி பாடகர் அவர் சொல்றாரு. அதே போல சக நடிகர்கள் நடிகைகளே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து பாராட்டுறாங்க.
ம்.
சோசியல் மீடியால ட்விட்டர்ல வந்து இதுக்கு ஆதரவா ஓகே, இது வந்து இது ஒரு அந்த பெண்மணியை பாராட்டுறாங்க. கங்கனாவை வந்து அவங்க எங்கேயும் ஹராஸ் பண்ணல, அந்த பெண்மணியை வந்து பாராட்டுறாங்க. ஆனா நீங்க சோசியல் மீடியா கமெண்ட் செக்ஷன்லயும் போய் பாருங்க, மக்கள் வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்க அந்த பெண்மணி.
ம்.
சோ இது வந்து நியூ இந்தியான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. சப்போஸ் ஒருவேளை நானூறு கிடைத்திருந்தால் உங்களோட அட்ராசிட்டி அராஜகம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பது இந்த நாடு அறியும்.
ம்.
அது உங்களுக்கு கிடைக்காததால பொதுமக்களுக்கும் காமன் மேனுக்கும் ஒரு ஹோப் இருக்கு. இவங்க கிட்ட மெஜாரிட்டி இல்ல, இவனே வந்து கூட்டணி கவர்மெண்ட்ல தான் இருக்க போறான், தைரியமா செய்வோம் இனிமேல் எது பண்ணாலும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கவோ பேசவோ ஒரு தைரியம் வந்திருக்கு, ஒரு எழுச்சி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து காங்கிரஸோடைய எமர்ஜென்ஸ், காங்கிரஸ் கூட இருந்த கூட்டணி கட்சிகளோட எமர்ஜென்ஸ். ஸோ அந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல கடின ரொம்ப கடுமையான பிஜேபி பிஜேபி எதிர்ப்பு மனநிலை என்பது ஒன்று இருக்கு. அண்ட் யாராவது ஒருவர் மக்களுக்கு எதிராக பேசினால் அவன் பிஜேபியா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு முன்னணி நடிகராவோ இல்ல பெரிய ஆளாவோ இருந்தாலும் சரி, கேட்க மக்கள் தயங்க மாட்டார்கள் என்பதுதான் புதிய இந்தியா. மோடியை வைத்துக்கொண்டே மோடிக்கு எதிரான ஒரு அரசியலை செய்யும் இந்தியா தான் இந்த புதிய இந்தியா. இது அந்த கங்கனா ரணாவத்தோடைய விஷயத்துக்கு நான் நம்மளுடைய பார்வை. அடுத்து பாத்தீங்கன்னா கனவுல கூட நினைச்சுக்க மாட்டாரு மோடி. நம்ம எதிர்கட்சிகள்லாம் வந்து நம்ம வந்து பேசுறது ஓகே, கூட்டணி கட்சிகள்லாம் நம்மளை வந்து டிமாண்ட் பண்ணி நம்மளை மண்டை காய வைக்கிறது ஓகே, நம்ம சொந்த கட்சிக்காரனே நம்மளை இப்படி மண்டை காய வைக்கிறானே அப்படிங்கிற அந்த ஏக்கம் அவருக்கு இருக்கும்.
<laughs>
காரணம் நிதிஷ் கட்கரி நிதிஷ் நிதின் கட்கரியும் ஆஹ் ஃபட்னவிஸும் அப்புறம் நம்ம யோகி ஆதித்யநாத்தும் இவங்க எல்லாம் வந்து இவங்களோட பாடி லாங்குவேஜே சரியில்லை. அருணாச்சலம் படத்துல ஒரு மூணு பேர் இப்படி சைலண்டா உட்காந்து ரஜினியை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, முப்பது நாள்ல முப்பது கோடி நீ செலவு பண்ணல, அந்த காசை நாங்க எடுத்துப்போம் அப்படின்னு.
<laughs>
அது போலதான் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நிதின் கட்கரியோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து கைத்தட்டவே மாட்டேங்கிறாரு, வந்தா கூட எந்திரிச்சு நிக்க மாட்டேங்கிறாரு. எவ்வளவு பெரிய ஒரு விஸ்வகுரு அவரு, எவ்வளவு உலக போர்களை எல்லாம் நிறுத்திட்டு வராரு, அவரு வரும்போது கூட எந்திரிக்கலன்னா அப்படி என்ன மனுஷன் நீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. வராரு, அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து கன்னத்துல ஒத்திக்கிறாரு, வைக்கிறாரு. அதுல ரெண்டு பேஜ் கூட படிச்சிருக்க மாட்டாரு இந்த மனுஷன். அவர் இன்னொன்னு, அவர் கட்சிக்காரர் தான் ஒருத்தர் சொன்னாரு, நானூறுக்கு மேல வந்தா நாங்க அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுவோம்னு சொன்னாரு. சொன்ன மனுஷன் தோத்துட்டார்.
ம்.
சொன்ன மனுஷன் அயோத்தியால தோத்த மனுஷன், ஃபைசாபாத்ல வந்து தோத்த மனுஷன்.
ம்.
சோ அப்படி வந்து கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு வர ஆரம்பித்து விட்டது. ஆஹ் ஃபட்னாவிஸ் வந்து ராஜினாமா பண்றாரு. ஏன்னா நான் தேர்தலில் வந்து தோல்வியை சந்திச்சிட்டோம், தோல்விக்கான காரணத்தை வந்து நான் ஏத்துக்கிட்டு நான் ராஜினாமா செய்யறேங்கிறாரு.
ம்.
இது சூசகமா வந்து அவர் வந்து வரணை இழுக்கிறாரு. என்ன தோல்விக்கு நான் சரி மகாராஷ்டிரால நாங்க தோத்துட்டோம். அவர் வந்து ஆக்சுவலா உத்தரப்பிரதேஷ் வந்து அவர் தேர்தல் பொறுப்பாளர் தோழர்.
ம்.
அங்க வந்து அந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. இப்போ இப்ப எப்படி தேஜஸ்வி வந்து தமிழ்நாடு, இப்ப இப்ப அண்ணாமலை வந்து கர்நாடகாவுக்கு அப்பாயிண்ட் பண்ணாங்க, அது போல வேற வேற இடத்துக்கு வந்து தேர்தல் பொறுப்பாளராக போடுவாங்க. உத்தரப்பிரதேஷ்லயும் மகாராஷ்டிராலயும் அந்த தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் வந்து ராஜினாமா பண்றாரு. அது வந்து செக், அது ஆக்சுவலா மோடிக்கு வந்து ஒரு செக். தோல்விக்கு நான் ஏத்துட்டா, நீ தானே தோத்த, நீ போய் பேசின இடத்துல எல்லாம் கூட தானே தோல்வி வந்தது, அப்ப நீ வந்து ராஜினாமா பண்ணிடுவியா, பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஒரு செக் வந்து அவர் வைக்கிறார்.
ம்.
அதே போல ஜே பி நட்டா அவர்களை மாத்த ட்ரை பண்றாங்க. சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு வந்து கட்சி தலை தலைவர் பதவி கொடுக்கணும்னு சொல்றாங்க. சரி, அதற்கு இப்போ தோல்விக்கு மட்டும் நீங்க வந்து வேற ஒரு நபரை சொல்றீங்க, ஜெயிச்சா மட்டும் மோடியால தான் ஜெயிச்சோன்னு சொல்றீங்க. சோ இந்த இந்த முறை நம்ம பார்க்கணும். அப்ப தோத்தாலும் மோடியை தானே நீங்க பிளேம் பண்ணணும். அதை வந்து யாரும் செய்யறது இல்ல. அதை செய்ய வைக்கிறதுக்காக தான் ஃபட்னவிஸ் வந்து தானாகவே வந்து ராஜினாமா பண்ணி இப்படி ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றாரு. யோகி ஆதித்யநாத்துக்கு சுத்தமா வந்து ஈடுபாடே இல்லை அந்த ப்ரோக்ராம்.
ம்.
வேண்டாம் வெறுப்பா அந்த வேண்டாம் வெறுப்பா புள்ளைய பெத்து காந்தா மிருகன் பேர் வைப்பாங்களாம், அந்த மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. சோ உள்கட்சிக்காரங்க உள் உள்கட்சியிலேயே வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு. நான் ஆல்ரெடி சொன்னது போல ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு எம்பிக்கள் வந்து இவர் மேல அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா கடந்த பத்து வருஷமா அவங்களுக்கு எதுவுமே செய்யல.
ம்.
மினிஸ்டர் கொடுப்பாருன்னு பார்த்தாங்க, மினிஸ்டர் கொடுக்கல. ஏன்னா அதற்கு நீங்க பார்ப்பனர்கள் நிறைய பேரை வச்சிருந்தீங்க. நிர்மலா சீதாராமன் தேர்தலே போட்டியிடாத நபர்களுக்கு வந்து மினிஸ்ட்ரியில வந்து கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்து கொடுத்துறது. ஸோ அங்க இருக்கிற எம்பிஸ்க்கு வந்து ஒரு அதிருப்தி.
ம்.
ஃபீல்டுல போய் ஒர்க் பண்றோம், வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் ஐம்பது வருஷமா நாங்க கட்சி வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நீங்க மினிஸ்டர் பதவி கொடுக்கல, இந்த முறையும் நீங்க கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு நிறைய பேர் போர்க்குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி பல்வேறு சிக்கல்கள் வந்து மோடிக்கு வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கு. போன முறை இப்படி இருந்ததுன்னா இல்ல, ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல வந்து கூட்டணி என்டிஏவாக ஜெயிச்சு விட்டாங்க.
ம்.
அதனால மோடி வந்து அவருடைய அவருடைய லீடர்ஷிப்க்கு கிடைச்ச வெற்றின்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை வந்து யாரும் எதுவும் கேட்க முடியாத அளவுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. பட் இந்த முறை வந்து இவருக்கே நம்பர்ஸுக்கு அங்கே வரல. அது வராம இவர் ஒரு வீக்கான லீடர் போல. ஏன்னா நிறைய முன்னணி பத்திரிகைகளை வந்து இந்தியா கட்ஸ் டவுன் மோடி அப்படின்னு ஹெட்லைன்ஸ் போட்டாங்க போல்டா. ஸோ ஜெயிச்சும் வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு பலன் இல்லாத போலதான் இருக்கு. உட்கட்சி பிரச்சனை நிறைய இருக்கு. தமிழ்நாட்டுல நீங்க சொன்னது போல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, வானதி வந்து உடைக்க போதா அண்ணா அண்ணாமலையோட மண்டை, இப்படி வந்து போயிட்டே இருக்கு. ஆஹ் அவங்க தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து ஓப்பனா சொல்றாங்க, ஆமா இதெல்லாம் வந்து நாங்க வந்து பேசுறோம், கட்சியில சில விஷயங்கள் இருக்கு, நாங்க பேசிட்டு சொல்றோம், அடுத்த முறையாவது பிஜேபி ஓட்டு போடுங்க அப்படின்னு பாவமா கேக்குறாங்க.
ம்.
ஸோ அவிழ்த்து விட்ட டெல்லிக்காய் மூட்டை போல சிதறும் அப்படிங்கிறது அதிமுக நான் எப்பவுமே சொல்லுவேன். பிஜேபியும் இப்படி ஒரு தோல்வி சந்திச்சிருக்கு, நிச்சயமா இதற்கு ஒரு ஒரு எதிர்ப்பு அலை வந்து கட்சிக்குள்ள எதிர்ப்பு குரல் வந்து எழும், ஒரு எதிர்ப்பு அலையும் கட்சிக்குள்ளேயே வந்து உருவாகும். மோடியும் வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து மோடி அவர்களையோ இல்ல அமித்ஷா அவர்களையோ டம்மி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்களோ பண்ணிட்டே தான் இருப்பாங்க ஒரு பக்கம். சோ வரும் காலங்கள் ரொம்ப குரூஷியல் தோழர், பார்க்கணும்.
கண்டிப்பா தோழர். இப்ப மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்கள்ல அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாக சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்கிறது. இப்போ இந்த நிலைமையில நிதிஷ்குமார் கூட்டணியில இருக்கிறாரு, இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் கூட்டணியில இருக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த மாநிலங்கள்ல பாஜக கூட கூட்டணி வச்சதுக்காகவே மக்கள் வந்து பெருவாரியா புறக்கணிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய இம்பாக்ட் வந்து அதுலயும் தொடரும் அப்படின்னு தான் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ஸோ இது இதை இதை கருத்துல கொண்டு இதுக்கப்புறமும் நிதிஷ்குமார் அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார்லாம் தொடருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இட தொகுதி பங்கீடுல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா தொகுதி பங்கீடு வரும் தோழர், பிரச்சனை வரும் தோழர். ஏன்னா பிஜேபி வந்து உறவாடியே கெடுக்கும் ஒரு கட்சி. இவர்கள் கூட யாருமே விரும்பி கூட்டணிக்கு போனது கிடையாது. இப்ப ஏடிஎம்கே கூட எடுத்துக்கோங்க, விரும்பி எல்லாம் இவங்க கூட்டணிக்கு போகல. அங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து மரணம் அடைஞ்ச உடனே பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான ஒரு உறவு வந்து மலர்ந்து விட்டது, மலர வைத்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், வெங்கையா நாயுடு வந்து அவங்களை அடக்கம் பண்ற வரைக்கும் இங்க இருந்து, அதுக்கப்புறம் இங்க வந்து சசிகலாவை வந்து ஆட்சி செய்ய விடாமல் அவர்களுக்கு வந்து அந்த முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்காம அவங்கள ஜெயிலுக்குள்ள தள்ளி, அதுக்கப்புறம் இவங்க ஹேண்ட் பிக் பண்ணி ஒரு ஆளை செலக்ட் பண்ணி ஒரு ப்ராக்சியை இங்க வந்து கண்காணிக்க அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லாம் வந்து தமிழ்நாடு செக்ரட்டரி செக்ரட்டரியேட்குள்ள இருந்து அனுப்புனாங்க. ஸோ பிஜேபி வந்து உறவாடி கெடுக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ நிதிஷ்குமாரும் ஒரு அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ். ஸோ நிச்சயம் அது வந்து பீகார்ல தேர்தலில் அது எதிரொலிக்கும். அண்ட் ஆல்சோ அங்க ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்கு. தேஜஸ்வி வந்து is getting popular day by day.
ம்.
இளைஞர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு ரீச்சா இருக்காரு அவரு. ராகுல் காந்தியும் அங்க வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாயகனா அங்க தெரிகிறாரு. இன்ஃபேக்ட் வந்து இப்போ இந்த இந்த முறை வந்து நிதிஷ் அவர்களுக்கு வந்து வாக்களிச்சாங்க. காரணம் வந்து அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததால வந்து ஓரளவுக்கு மக்கள் ஆதரவு இருந்தது. ஒரு தேர்தலுக்கு தானே அது செல்லும். அடுத்த தேர்தலுக்கு நிச்சயம் வந்து மக்கள் வந்து வேற ஒரு கிரைட்டீரியா தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதற்குள்ள இவர் வேற ஒரு வியூகத்தை வகுக்கணும்.
ம்.
ஒண்ணு அந்த கூட்டணி விட்டே வந்தா இவர் தப்பிப்பார். எந்த கூட்டணி என்டிஏ விட்டு வெளியே வந்தா மக்கள் இவரை ஏத்துக்கிற ஆதரிக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் வந்து என்டிஏ கூட தான் நான் போ போட்டி போடுவேன்னும் போது பல்டி மாமாக்கு நிச்சயம் வந்து மக்களே பல்டி அடிச்சிருவாங்க. அது ஒண்ணு. மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா களம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. காங்கிரஸ், நேஷனல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி, ஐ மீன் அந்த சிவசேனா உத்தவ் தாக்கரேவோட தலைமையிலான அணி, இவர்களுக்கு தான் களம் சாதகமா இருக்கு.
ம்.
அது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்லயே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆன் பேப்பரே வந்து இந்த வந்து பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. ஸோ பிஜேபிக்குள்ள அங்கேயும் வந்து இப்போ நிதின் நிதின் கட்கரியோட எமர்ஜென்சி அங்க இருக்கு. ஸோ அவர் வந்து தோக்கணும் அப்படின்ட்டு பிஜேபிலேயே இருக்கிற ரெண்டு அணியா பிரிஞ்சு கூட அங்க வந்து குழப்பம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ மகாராஷ்டிரா வந்து களம் சாதகமா இருக்கு. பீகார் வந்து அன்பிரடிக்டபிள். ஒருவேளை நிதிஷ்குமாரோடைய முடிவை பொறுத்து தான் வந்து அங்க வந்து களம் மாறுவதற்கான ஒரு சூழல் இருக்கு தோழர். எது எப்படியோ இந்த ஆட்சி இப்போ இவங்க கூட்டணியில ஒரு ஒன்று இரண்டு மாதங்களுக்குள்ளே வந்து அது முடிந்து விட்டால் எல்லோருக்கும் நல்லது. அது நிதிஷ்க்கும் நல்லது, சந்திரபாபு நாயுடுக்கும் நல்லது, இந்திய மக்களுக்கும் நல்லது, நாட்டிற்கும் நல்லது. அது நீடிக்குமே ஆனால் அவர்களுக்கும் நல்லதல்ல, அது இந்தியாவுக்கும் நல்லதல்ல.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.